Praise the Lord. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஆமேன். ஆண்டவர் இங்கே நமக்கு இரண்டு காரியங்களை புரிய வைக்கிறார். ஒன்று, நாம் பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலும் அடைய வேண்டாம், அதே போல அவர்கள் மீது நாம் பொறாமையும் கொள்ள வேண்டாம். அதாவது இவர்கள் இவ்வளவு தீங்கு செய்கிறார்களே, ஆகையால் இவர்களுடைய தீங்குக்கு நாம் தீங்கு சரி கட்ட வேண்டும் என்று நாம் நினைத்து அவர்கள் மீது எரிச்சலும் அடைய வேண்டாம். அதே போல இவர்கள் எவ்வளவுதான் நியாயக்கேடு செய்தாலும் இவர்கள் நன்றாய்தானே இருக்கிறார்கள், அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் இவர்களுக்கு கிடைக்கிறதே என்று நினைத்து அவர்கள் மீது நாம் பொறாமையும் கொள்ள வேண்டாம். அதாவது அவர்கள் மீது எரிச்சல் அடைந்து அவர்களுக்கு தீங்கு செய்ய நாம் நினைக்க வேண்டாம். அதே போல அவர்கள் மீது பொறாமை கொண்டு நாமும் அதன்படி செய்வோம் என்றும் நாம் நினைக்க வேண்டாம். அவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள் என்று. ஆமேன். அவர்கள் அந்த துன்மார்க்கத்திலேயே நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்களுடைய முடிவு சமீபமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல நாம் செய்யும்படி ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னவென்றால், மூன்றாம் வசனத்தில், கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆமேன். அதாவது கர்த்தர் எனக்கான நன்மையை தருவார், அவர் எனக்காக பதிலளிப்பார் என்று ஆண்டவர் மீதே நம்முடைய எல்லா நம்பிக்கையையும் வைத்து நாம் நன்மை செய்ய வேண்டும். அதே போல நாம் வாழ்கிற நாட்களில் சத்தியத்தை மேய்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரோடு கூட இருந்து நாம் எது சத்தியம் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வாழ்வதே ஆண்டவருக்கு பிரியம். அதைதான் ஆண்டவரும் எதிர்பார்க்கிறார். ஆகையால் தீமையை விட்டு விலகி கர்த்தரை நம்பி நன்மை செய்வோம். என்றென்றைக்கும் நாம் நிலைத்திருக்கும்படி ஆண்டவரே நமக்கு கிருபை பாராட்டுவார். ஆமேன்.